எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை, இன்று இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. திதி பிரதமை திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் யோகம். கரணம் கிம்ஸ் துக்குணம் மதியம் பன்னெண்டு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம். கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான், ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்க சுக்கிர பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. இன்னைக்கு பிரதமை திதி. பொதுவாக வந்து பிரதமையில வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. அப்படி இல்லை. இன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குபேரன் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து சேமிப்பு தொடங்கலாம். புதிய கணக்கு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக வீட்டில் ஒரு உண்டியல் வாங்கி வச்சு அதில் பணத்தை வந்து சேர்த்துட்டு வந்தாலும் கண்டிப்பாக பணம் பெருகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பிறக்கிறோம் பார்த்தீங்களா, தமிழ் மாதம் அல்லது ஆங்கில மாதத்தை கூட நீங்கள் வச்சுங்க. நீங்கள் பிறந்த அந்த ஒரு மாசத்துக்குள்ளார கடல் நீர்ல குளிக்கிறது அல்லது அருவியில குளிக்கிறது அல்லது ஓடும் தண்ணி ஆறுல குளிக்கிறது ரொம்ப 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 விசேஷம். ஒவ்வொரு வருடமும் நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு, நீங்க பர்த்டே கொண்டாடுறீங்க பார்த்தீங்களா, அந்த கிழமை அன்னைக்கு நீங்க ஆத்துல அல்லது கடல்ல அல்லது அருவியில குளிச்சா ரொம்ப விசேஷம். அப்போ முடியல சார், ஏன்னா விசேஷம், பிறந்த நாள்னால நண்பர்கள் உறவினர்கள் அல்லது அப்பா அம்மாவோட வெளில போறதா இருந்தால் மேக்சிமம் அந்த இரண்டு மூணு நாட்கள்ல பார்க்கணும். அல்லது அந்த ஒரு வாரத்துக்குள்ளார நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த புண்ணியம் வந்து இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்லது நடக்கும். அட்லீஸ்ட் பத்து நாள், அதிகபட்சம் ஒரு மாசம், அதாவது அந்த தமிழ் மாதத்துக்கு. இப்ப சித்திரை மாதம் நடந்துகிட்டு இருக்கு, தினைக்கும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றோம் பார்த்தீங்களா? சித்திரை மாதத்துல நீங்க எந்த கிழமையில பிறந்திருந்தாலும் சரி, அந்த தேதியில போயிட்டு குளிச்சா ரொம்ப அதிர்ஷ்டம். அல்லது இந்த சித்திரை மாதம் முடியறதுக்குள்ளார போயிட்டு வரணும். ஓகேங்களா? அதாவது நீங்க பிறந்ததுலேருந்து கடைசி, இப்ப சித்திரை பத்துல பிறந்திருக்கீங்கன்னா பத்தாம் தேதியிலிருந்து சித்திரை பத்தாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளதான் போயிட்டு வரணும். சித்திரை ஒண்ணுக்கே போயிட்டு குளிச்சுட்டு வரக்கூடாது. ஏன்னா பிறந்த பிறகுதான் உங்களுக்கு புண்ணியம் வரப்போகுது. பிறக்கிறதுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு வந்தா ஒன்றும் கிடையாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுங்க. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஒண்ணு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி நாலு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ நாலு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்று. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பது. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.